Hello friends, good evening. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் பஜ்ஜி செய்ய போகிறோம். எல்லாருக்குமே காலிஃப்ளவர் பஜ்ஜி செய்ய தெரியும். இப்போ வந்து நான் ஒரு காலிஃப்ளவரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு காரசாரமான காலிஃப்ளவர் பஜ்ஜி வேணுன்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நல்ல தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு கொதிக்க வைக்கிறேன். நல்லா இந்த தண்ணி கொதிக்கும் போது இதில் என்ன செய்யணும், கல் உப்பு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கல் உப்பு. உப்பு கூட போய் பயப்பட வேணாம். தண்ணியை நம்ம வடிகட்டும் போது அது போயிடும். அப்புறம் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி. காலிஃப்ளவர் ஏதாவது புழு பூச்செல்லாம் இருக்குங்கிறனால தான் நம்ம கொதிக்க தண்ணியில் போட்டு எடுப்போம் மஞ்சள் தூள். அதை நான் எக்ஸ்ட்ரா என்ன போடுறேன்னா, நீங்கள் போடாது காரத்தூள் போடுறேன். இந்த காரத்தூள் போடும்போது இந்த காயில் உப்பு காரம் எல்லாம் ஏறி இருக்கும். அதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜி போட்டோம்னா காயில் காரம் உப்பெல்லாம் சேர்ந்துருக்கும். பஜ்ஜி வந்து நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். நம்ம காயை அரை தண்ணி எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த காயை இதில் போட்டு அரை வேக்காடு வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். காய் வேற வேகட்டும், வே காய் அரை வேக்காடு வேகட்டும். அதுக்கப்புறம் நான் வடிகட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். காயை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருமே பஜ்ஜி மாவில் எப்படி இங்கே பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேக வச்சு வடிகட்டின பூவை பஜ்ஜி மாவில் தோ நனைச்சி போட்டாச்சு. இப்போ பஜ்ஜி ரெடி. உள்ளே இந்த பூ வந்து சாஃப்டாகவும் காரசாரமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.